இந்த பின்மாற்றத்தில் போகிறவங்களாம் பார்க்க ஆசீர்வாதமாக இருப்பாங்க. எப்போ அவங்க ஆண்டவரை விட்டுட்டு வெளியில் போனாங்களோ அப்போவே அவங்க ரட்சிப்பை இழந்து போனார்கள். அவங்க வீட்டை இழந்து போல, அவங்க பிள்ளைகளை இழந்து போல, அவங்க வீட்டில் இருக்கிற பைசாவை அவங்க இழந்து போல, அவங்க துணிமணியை அவங்க இழந்து போல. எதை இழந்துட்டாங்க? அவங்கள உரமுள்ளவர்களாய் வைத்திருக்கிற அந்த அபிஷேகத்தை, அந்த ரட்சிப்பை, விலை மதிப்பில் அற்ற அந்த பொக்கிஷத்தை அவர்கள் இழந்து போனார்கள். அதனால் பின்மாற்றத்தில் போனவங்கள உங்களுக்கு எடுத்துக்காட்டாக என்ன பண்ணிடக்கூடாது, எடுத்துக்கக்கூடாது. அவங்களாம் நல்லா தானே இருக்கிறாங்க, நல்லா பாய் ஃப்ரெண்ட் வச்சுருக்கிறாங்க, சுற்றிக்கிட்டு தான் உள்ள கேங்கரிங் ஆகிட்டு இருக்கு. அவன் நல்ல. ஆனால் நீயோ பச்சையான ஒளிவ மரம், கேங்கரிங் ஆகலை, உனக்கு தண்ணி இல்லை, ஆனால் அவர் அபிஷேகம் உன் மேலே இருக்குது. இன்னும் உனக்கு மழை பெய்யலை, உன் எதிர்பார்த்த ஆசீர்வாதம்லாம் இன்னும் வரல தான், ஆனாலும் நீ செழிப்பாக இருக்க. ஏன்னா உன் வேறு அவரோடு கூட இணைக்கப்பட்டிருக்கு. தண்ணி அடி வழியாக போயிட்டு இருக்கு. அல்லேலூயா. புரியுறவங்களா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். அதனால் பொல்லாதவனை பார்த்து பொறாமப்பட சொல்லுங்க பார்ப்போம். என்ன பண்ணக்கூடாது? அடுத்தவனை எடுக்கக்கூடாது. எடுத்துக்காட்டுக்கு ஒன்னே ஒன்று தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலே ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை பார்த்து உருவாக்கும் பாதைகளை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கணும். அல்லேலூயா.